இப்போ pachaimochai masala ready பண்ணுவோமா? இப்போ இதில் வந்து பச்சை மிளகா, வெங்காயம், சோம்பு எல்லாம் வதக்கி வச்சாச்சு. தேங்காய் கொஞ்சம் போடணும். தேங்காவை கொஞ்சம் வெட்டி வச்சிடலாம். முத தேங்காவை நல்லா அரைச்சிக்கிறணும். அதுக்கு பிறகு தான் இந்த வெங்காயம் பச்சை மிளகா கொஞ்சம் கொர கொரன்னு ஒன்று ரெண்டாக இது பண்ணிக்கிறணும். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. தாளிக்க எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றினா போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். சோம்பு அரை டீஸ்பூன், கருவேப்பிலை ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு கொஞ்சம் பொரிச்சிடலாம். இப்போ வெடிச்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். இதை வதக்க வதக்கலாம். வதக்கிட்டு தக்காளி ஒரு தக்காளியை போட்டு ஒரு வதக்கு வதக்கிடலாம். உங்களுக்கு தேவையான உப்பு. இப்போ வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காவை அடிச்சுக்கலாம். தேங்காவும் பச்சை மிளகாயும் அடிச்சுக்கலாம். இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இது வெங்காயம் தக்காளியோட ஒரு வதக்கு வதக்கிடணும். கூட மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் காரம் வேணுமெண்டா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இல்லை ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நீங்கள் வதக்கிடலாம். காரம் கம்மியாக இருந்தால் பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் காரம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. இது இப்போ வதங்கிருச்சு. இப்போ pachaimochai வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதை அதில் கொட்டிடலாம்.
இந்த பச்சை மொச்சை உடம்புக்கு அவ்வளோ நல்லதுப்பா. வாரத்துக்கு ஒரு நாள், பத்து நாளைக்கு ஒரு நாள் பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு வந்து உரித்து வேக வச்சு செஞ்சு கொடுங்க. சாயந்தரம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஸ்நாக்ஸ் மாதிரியோட இதை கொடுக்கலாம். உடம்புக்கு இது அவ்வளோ நல்லது, வாய்வு கிடையாது. பச்சை மொச்சை குழந்தைகளுக்கு அவ்வளோ நல்லது. பத்து நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவை செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுங்க. ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். காரக்குழம்புக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரசத்துக்கு ரச சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் போட்டு நம்ம செஞ்சதுனால டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. லதாமா ஸ்டைலில் பச்சை மொச்சை மஜால் பண்ணியாச்சு. நீங்களும் லதாமா ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்து கமெண்ட் போடுங்க. ஓகே.